இப்போ தமிழ்நாட்டை கார்னர் பண்ணணும், இங்கே ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணுறாரு. அவர் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர் குஜராத்தி, அவர் பேர் வந்து சுஜித் பில்லா. அவர் வந்து இப்போ மோடியோட ரொம்ப க்ளோஸ். அவர் அவர் எக்கனாமிக் அட்வைசராக கூட இருந்திருக்காருன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மக்கள், அதாவது ஃபார்வர்ட் கேஸ்ட் அல்லாத கேஸ்ட்டும் சேர்ந்து வளர்ந்துருக்கிறாங்களா அப்படிங்கிற வளர்ச்சி தான் டிராவிடியன் மாடல். மாடல் அப்படிங்கிறது வந்து ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டோட ஒரு முக்கியமான பார்ட்டாக பார்க்குறாரு. இங்கே வெல்ஃபேர் ஸ்டேட் அப்படிங்கிறது எப்படின்னா எல்லாருமே வளரணும், சோசியல் ஜஸ்டிஸாக வளரணும். There is a growth but which includes a social justice, சமூக நீதியோடு கொண்ட ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறாரு. அதில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பேரிட்டிவ்ல இப்போ வந்து தமிழ்நாட்டில் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போகிறவங்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து அந்த ஜிஆர்இ ரேஷியோஸில் வந்து அவர் வந்து ஒரு ஒரு கம்பேரிசன் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தேழு பர்சன்டேஜ் இருக்குது. ஆனால் குஜராத்தில் வந்து இருபத்தி நாலு பர்சன்டேஜ் தான். தமிழ்நாட்டில் நூறு பேர் ப்ளஸ் டூ முடிக்கிறான்னா ஒரு நாற்பத்தேழுலேருந்து ஐம்பது பேர் காலேஜ் போய் சேர்ந்துருவாங்க. ஜிடிபி வளர்ச்சி மட்டுமே எல்லாமே கிடையாது. ஒரு கிளாஸ் ரூமில் பத்து பசங்க படிச்சிருக்கான் அப்படின்னா அந்த பத்து பசங்க படித்தது மட்டுமே மொத்த கிளாஸ் கிடையாது, மீதி தொண்ணூறு பேரும் படிக்கணும். அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, படிப்பே வராமல் இருக்கக்கூடிய சாதாரண மாணவர்களும் பாஸ் பண்ணி ஒரு ஐம்பது ஐம்பது மார்க் வாங்கணும், நாற்பதை தாண்டி ஐம்பதுக்குள்ளே வரணும். இந்த கேட்டகரி இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சி. வட மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை, வரியாக கொடுக்கக்கூடிய பணத்தை ஆ மூணு ரூபா மாறி இருக்கு.
ரெண்டு ரூபால இருந்து மூணு ரூபான்னு மாதிரி இருக்கு.
அப்போ குறைஞ்சிருக்கும். அப்போ நான் கொடுக்குற பணம் என்னடா அது ஒன்றுமே இன்வெஸ்டே ஆகலடா அப்படின்னு அவர் வருத்தப்படுறாரு. நியாயமான வருத்தம். இப்போ நீங்கள் மத்திய பிரதேச பொறுத்த வரைக்கும் கடந்த இருபது வருஷமா பாஜக தான் ஆட்சி.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட நேர்காணல் பேசுவதற்காக madras ரிவ்யூவினுடைய முதன்மை ஆசிரியர் திருமிகு sathyaraj அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு சித்தார்த்.
NDTVல ஒரு ஷோ நடந்திருக்குது.
ஆமாம்மா,
அதுல வந்து நம்ம ptr அவர்கள் வந்து வழக்கம் போல ஒரு சம்பவ சம்பவம் பண்ணியிருக்காரு.
வழக்கம் போல சம்பவம் இருக்கு. ஆமாம்,
குஜராத் வந்து அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறாரு. என்னன்னா வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு அப்படிங்கிறது ஊழல் வந்து அரசு மயமா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பதிலடியும் கொடுக்குறாரு. அந்த பதிலடியெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
நேற்றுக்கு அந்த ஷோக்கு நான் போயிருந்தேன். அது வந்து நம்ம சென்னையில் ஐடிசி கிராண்ட் சோழால் நடந்துச்சு. நான் அந்த ஷோவில் இருந்தேன். அப்போ வந்து ஒரு நல்ல ஒரு பயங்கரமான ரெஸ்பான்ஸ்.
சரி,
ஃபஸ்ட்டு வந்து அந்த குறிப்பிட்ட நபர் இந்த விவாதத்தை வந்து தமிழ்நாடு அரசு, அதை சமிட் பேரே பார்த்தீங்கன்னா NDTV இந்த Tamil Nadu summit. இப்போ தமிழ்நாட்டை கார்னர் பண்ணணும், இங்கே ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணுறாரு. அவர் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர் குஜராத்தி, அவர் பேர் வந்து சுஜித் பில்லா. அவர் வந்து இப்போ மோடியோட ரொம்ப க்ளோஸ். அவர் அவர் எக்கனாமிக் அட்வைசராக கூட இருந்திருக்காருன்னு சொல்கிறாங்க. இப்போ இவர் வந்து அடிப்படையில் குஜராத் மாடல் ஒரு பெஸ்ட் மாடல், இப்போ தமிழ்நாடு மாடல் டிராவிடியன் மாடலில் வந்து ஒரு பெரிய பெஸ்ட் மாடல் இல்லை, ரெண்டுக்கு ஒரு கம்பேரிட்டிவ் அப்படிங்கிறதே ஒரு பாலிடிக்ஸா அப்படின்னு NDTV ஆங்கர் கேட்குறாரு. ஸோ அப்போ இவர் வந்து இல்லை இல்லை இங்கே கரப்ஷன் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அவர் தென்னிந்தியாவை பற்றி என்ன சொல்கிறார் அப்படின்னா, சவுத் இந்தியா நல்லா தான் வளர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவரே ஒத்துக்கிறார். சவுத் இந்தியா நல்லா தான் வளர்றாங்க, இன்வெஸ்டர்ஸ் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, இப்படிலாம் சொல்கிறாரு. பட் அவர்னாலேயே குறை சொல்ல முடியல. பட் இருந்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்னு அவர் முயற்சி பண்ணுறாரு. அதே சமயத்தில் குஜராத் மாடலை குளோரிஃபை பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான நோக்கமாக இருக்குது. இப்போ வந்து தமிழ்நாட்டு மாடலை கீழே தள்ளி விடுறதை விட குஜராத் மாடல் ரொம்ப குளோரிஃபைடாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்ல முயற்சி பண்ணார். அப்போ தான் PTR வந்து இடையில பூந்து அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். அவர் வழக்கம் போல் ஒரு எதையுமே வந்து ஒரு ஹோலிஸ்டிக்காக பார்க்கக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து குரோத் அப்படிங்கிறத எப்படி பார்க்கணும், இப்போ ஈக்விட்டி அதாவது ஈக்குவலான குரோத் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது குறித்து அவர் பேசுகிறார். இப்போ நீங்கள் வந்து குஜராத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய இண்டெக்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடோட இண்டெக்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு கம்பேரிட்டிவாக சொல்கிறாரு. அவர் ரெண்டு மூணு விஷயத்தை சொல்கிறாரு. ஒன்று higher education, per capita, poverty, இது இல்லாமல் டாக்டர்ஸ், இது மாதிரி விஷயத்தை சொல்ல வர்றாரு. இப்போ டாக்டர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஆயிரம் பேர்த்துக்கு நாலு டாக்டர் இருக்காங்க. குஜராத்தில் ஆயிரம் பேர்த்துக்கு ஒரு டாக்டர் தான் இருக்கிறாங்க. இங்கே அரசு மருத்துவமனையினுடைய அந்த பெட்டினுடைய கவுண்ட் வந்து அப்படி லேக்ஸில் போயிட்டு இருக்கும். அங்கே வந்து twenty thousand twenty thirty thirty தௌசண்ட்குள்ளே தான் இருக்குது. ஸோ அப்போ ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த வளர்ச்சி எல்லா மக்களுக்கும் போய் சேர்ந்துருக்கா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மக்கள், அதாவது ஃபார்வர்ட் கேஸ்ட் அல்லாத கேஸ்ட்டும் சேர்ந்து வளர்ந்துருக்கிறாங்களா அப்படிங்கிற வளர்ச்சி தான் டிராவிடியன் மாடல். நீங்கள் குஜராத் மாதிரி ஒரு பத்து கார்பரேட் கம்பெனி அம்பானி அதானி வளர்ந்தது எல்லாத்துடைய வளர்ச்சி கிடையாது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப PTR வந்து பல மேடையில் எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. இந்த மேடையிலே அவர் எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அவரை பொறுத்த வரைக்கும் டிராவிடியன் மாடல் அப்படிங்கிறது வந்து ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டோட ஒரு முக்கியமான பார்ட்டா பார்க்கிறாரு. இங்க வெல்ஃபேர் ஸ்டேட் அப்படிங்கிறது எப்படின்னா, எல்லாருமே வளரணும், சோசியல் ஜஸ்டிஸா வளரணும். There is a growth but which includes a social justice, சமூக நீதியோடு கொண்ட ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறாரு. அதில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பேரிட்டிவ்ல இப்போ வந்து தமிழ்நாட்டில் ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போகிறவங்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து அந்த ஜிஆர்இ ரேஷியோஸில் வந்து அவர் வந்து ஒரு ஒரு கம்பேரிசன் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தேழு பர்சன்டேஜ் இருக்குது. ஆனால் குஜராத்தில் வந்து இருபத்தி நாலு பர்சன்டேஜ் தான். தமிழ்நாட்டில் நூறு பேர் ப்ளஸ் டூ முடிக்கிறான்னா ஒரு நாற்பத்தேழுலேருந்து ஐம்பது பேர் காலேஜ் போய் சேர்ந்துருவான். ஆனால் இந்த எண்ணிக்கை குஜராத்தில் வெறும் இருபது இருபத்தஞ்சு சதவீதம் தான் இருக்குது. ஆல் இண்டியா லெவல் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய கணக்கெடுப்பு எடுத்து பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் வெறும் இருபது இருபத்தி ரெண்டுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அப்போ இந்தி அடுத்த நாற்பது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள இல்லை இன்னொரு இருபது வருஷத்துல தமிழ்நாடு உயர்கல்வியில் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்குது அப்படின்னா இந்த ஐம்பது பர்சன்டேஜ் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்குது. இந்த ஐம்பது பர்சன்டேஜ் தமிழ்நாடு அச்சீவ் பண்ணிடுச்சு. ஸோ இதுதான் இங்கே முக்கியமான விஷயமா சொல்றாரு. அப்போ இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்க ஊர் மாதிரி காசு இருக்கிற ஃபார்வர்டு கேஸ்ட் மட்டும் படிக்கல, இங்க பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாருமே படிச்சு வர்றாங்க அப்படிங்கிறது தான் சோஷியல் எக்கனாமிக் மாடல், இதுதான் சோஷியல் ஜஸ்டிஸ் மாடல் அப்படிங்கிறாரு. அதை அங்கேயே அவர் புரிய வைக்க ட்ரை பண்ணார். இது PTR சொல்றதுக்கு முன்னாடியே குஜராத்காரங்களுக்கும் தெரியும் இதாங்க யதார்த்தமான சூழ்நிலை, தமிழ்நாட்டு எக்கானமியினுடைய ஒரு மிகப்பெரிய சக்சஸ் அப்படிங்கிறது இதுதான். இதில் இன்னொரு விஷயம் PTR வந்து திரும்ப திரும்ப அந்த மீட்டிங்ல பேசும்போது சொன்னார், ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் செக்டாரில் வேலை செய்யக்கூடிய பெண்கள் இருக்காங்க இல்லையா, அது ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. ஒட்டுமொத்த இந்தியாவில் நூறு பெண்கள் மேனுஃபேக்சரிங் செக்டார் இருக்காங்கன்னா நாற்பத்தாறு சதவீதம் தமிழ்நாட்டில் தான் வேலை பார்க்குறாங்க. அப்போ இது பெரிய கிரேட் சக்ஸஸ். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இங்கே வந்து பெண் கல்விக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதை வந்து PTR மென்ஷன் பண்ணி பேசுறாரு. ஜஸ்டிஸ் பார்ட்டி முதன் முதலாக இந்தியாவில் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கும் போது கல்வி கட்டாய சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அது ஆண்களுக்கு மட்டும் கிடையாது, பெண்களுக்கும் சேர்த்து தான் கொண்டு வர்றாங்க. கல்வி கட்டாயமாக்கப்பட்ட சட்டம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலயே நமக்கு ரிசர்வேஷனை கொண்டு வர்றாங்க. அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களும் ஒரு குறிப்பிட்ட பங்களிப்பு அரசு அரசாங்கத்தை நடத்துவதில். அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஜுடிஷியரியாக இருக்கலாம், இல்லை மற்ற பிடபிள்யூடியாக இருக்கலாம். இந்த டிபார்ட்மெண்ட்ஸில் எல்லாமே ஃபார்வர்டு கேஸ்ட் தான் அதிகமாக இருந்தாங்க. இதெல்லாம் குறிப்பாக நீங்கள் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்து ஃபார்வர்டு கேஸ்ட்டாக தான் இருக்கும். சிக்ஸ்டி சிக்ஸ்டி சிக்ஸ் பர்சன்டேஜுக்கு மேலே ஜுடிஷியரியில் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஃபார்வர்டு கேஸ்ட்டாக தான் இருக்கும். பட் இந்த பேட்டர்ன் எப்படி மாறுது தமிழ்நாட்டில் அப்படின்னா த்ரூ ஜஸ்டிஸ் பார்ட்டி நான் பிராமின் மூவ்மெண்ட்டால தான் மாறுது. அதை தான் அவர் அங்கே மென்ஷன் பண்ணுறாரு. நைன்டீன் டுவெண்ட்டி ஒன் ஏன் அவர் திரும்ப திரும்ப மென்ஷன் பண்ணுறாரு அப்படின்னா இங்கே ஒரு நான் பிராமின் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே துவங்கி விட்டது. ஜஸ்டிஸ் பார்ட்டி தான் முதன் முதலாக வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வராங்க தௌசண்ட் லைட்ஸில். அதை அவங்களால ஃபண்ட் இல்லாமல் நடத்த முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதை கைவிடப்படுது. ஸோ அவங்க அதை ட்ரையல் பண்ணி பார்க்குறாங்க. இது ரொம்ப முக்கியமானது. பிற்பாடு தமிழ்நாடு அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடில் வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த பிகினிங் தான். இந்த பிகினிங்கை நைன்டீன் டுவெண்ட்டி ஒன் PTR பேசுறாரு. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு காலைல நேற்றுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. இந்தியாவிலேயே எழுபது சதவீதம் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸில் ஓபிசி எஸ்சி எஸ்டி இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். இப்போ நூறு ஜட்ஜஸ் இருக்கிறாங்க அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஓபிசி எஸ்சி எஸ்டிலேருந்து வர்றாங்க. அது தமிழ்நாட்டில் மட்டும்தான். இதே மாதிரி ஹைகோர்ட்லேயும் அப்படி தான். ஹைகோர்ட்டில் eighty eight percentage of the high court judges are from basically from O B C S C S T. இது இந்தியாவில் எந்த மாநிலத்திலையுமே சாத்தியம் இல்லை. தெலுங்கானாவில் கொஞ்சம் சாத்தியம், கேரளாவில் கொஞ்சம் சாத்தியம், அவ்வளோதான். ஆனால் பீகாரோ உத்தரப்பிரதேசமோ குஜராத்தோ எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதனோட எண்ணிக்கையே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எழுபது பர்சன்டேஜ் ஃபார்வர்ட் கேஸ்ட் இருப்பான், டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் பார்த்தீங்கன்னா ஓபிசி எஸ்சி எஸ்டி இருப்பாங்க. இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய ஓபிசிக்கு கிடைச்ச கல்வி தான், இங்க இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி கிடைச்ச கல்வி தான். இந்த கல்வியை என்கரேஜ் பண்ற மாதிரியான ஒரு கட்டமைப்பு இங்கே உருவாக்கப்பட்டுச்சு. அதுதான் நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம், பிற்பாடு காமராஜர் காலம், பிற்பாடு வந்து அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, இன்று ஸ்டாலின். இந்த பேட்டர்ன் தான் இந்த எக்கானமிக்கு மேன் பவரை ரெடி பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஸோ எலிமெண்டரி ஸ்கூல் எஜுகேஷன்ஸ் வருது, நம்பர் ஆஃப் காலேஜஸ் இன்க்ரீஸ் ஆகுது, நம்பர் ஆஃப் யூனிவர்சிட்டிஸ் இன்க்ரீஸ் ஆகுது, அதிகமாக இருக்கு.
பிஆர்னு சொல்லுவாங்க.
பிளஸ் டூ முடிச்சுட்டு போறவங்க எண்ணிக்கை. இன்னொரு முக்கியமான விஷயம்னா பெர் கேபிட்டா கன்சப்ஷன் ரொம்ப முக்கியம். ஒரு மாநிலம் வளருது அப்படின்னா அந்த மாநிலத்தில் நீங்களும் நானும் எவ்வளவு பொருட்களை நுகரமோ அதுதான் அந்த பொருளாதார வளர்ச்சியினுடைய மையமாக பார்ப்பாங்க. அதான் மார்க்கெட் எக்கானமியில். அதில் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு மந்த்லி ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பது ரூபாய்க்கு வந்து ஒரு பெர் கேபிட்டா இருக்குது. ஆனால் ஆறாயிரத்தி அறநூறுவா தான் வந்து குஜராத்தினுடைய பெர் கேபிட்டா. இதே மாதிரி வேஜஸ், இப்போ கிராமப்புறங்களில் விவசாய கூலி இல்லாமல் சாதாரண கூலிகள் வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தோரு ரூபா ஆவரேஜ் வேஜ் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து குஜராத்தில் இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபா தான். அக்ரிகல்ச்சர் வேஜஸில் நானூற்றி எழுபது தமிழ்நாடு, குஜராத்தில் இரநூத்தி நாற்பத்தொன்று. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸுக்கு தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா வரைக்கும் சம்பாதிக்க முடியும். ஆனால் நீங்கள் குஜராத்தில் இரநூறு முந்நூறுரூவா முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு மேலே போகவே முடியாது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய முக்கியமான எழுத்தாளர் கிறிஸ்டோபர் ஜெஃப்ரால் வந்து வயரில் ஒரு கட்டுரை எழுதினார். ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரை, குஜராத் வர்சஸ் தமிழ்நாடு மாடல்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமான கட்டுரை. அவர் மோடி குறித்து ரெண்டு மூணு புத்தகம் எழுதினவர். மோடி அதாவது இந்துத்துவ அரசு எப்படி மோடி வந்து இந்தியாவை மறுகட்டமைப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது குறித்து அருமையான புத்தகங்கள் எழுதினவர். ஸோ அப்போது ptr மட்டும் கிடையாது, பிடிஆரோட சேர்ந்து நிறைய எக்ஸ்பர்ட்ஸுமே குஜராத் மாடல் வேற தமிழ்நாடு மாடல் வேற அப்படிங்கிறத எந்த இடத்துல இருந்து பேசுறாங்க அப்படின்னா கல்வி, வேலைவாய்ப்பு, அதே சமயத்தில் சமூக நீதி, இதில் எல்லாத்துலேயுமே ஈக்குவல் டைஸாக மேலே வர்றாங்க. எல்லாருமே ஈக்யூட் ஒரே மாதிரி ஒரு ஈக்குவலாக வளர்ச்சி நடக்குது அப்படிங்கிறாங்க. இன்னும் நீங்கள் ரொம்ப சொல்ல தெளிவாக சொல்லணும்னா, இன்றைக்கி நீங்கள் டெல்லிக்கு போனீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி மூணு ஜட்ஜஸில் பெரும்பாலும் உயர் ஜாதி தான் இருக்கிறாங்க. ஓபிசி எஸ்சி எஸ்டிலேருந்து ஜட்ஜஸ் வர்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. சுதந்திர இந்தியாவில் இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு தலித் ஜட்ஜஸ் தான் வந்திருக்கிறாங்க. அப்போ ஏன் ஜட்ஜஸ் வர முடியல, ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ரெண்டாவது, டெல்லியில் இருக்கக்கூடிய பிஎம்ஓ ஆஃபீஸ், பிரைம் மினிஸ்டர் அலுவலகமாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய secretaries, additional secretary, joint secretary, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு உயர் ஜாதி சமூகமாகவே இருக்குது. இது ஒரு சிக்கல். வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் அவங்க தான் இருக்காங்க. எக்கனாமிக் சர்வீஸ் கவுன்சில்ஸில் அவங்க தான் இருக்கிறாங்க. நேஷனல் அட்வைசரி கவுன்சில்ஸில் அவங்க தான் இருக்கிறாங்க. ஆர்பிஐக்குள்ளே அவங்க அவங்க தான் இருக்கிறாங்க. இப்படித்தான் இது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்தியாவினுடைய எக்ஸப்ஷனலான ஒரு விஷயம் எது அப்படின்னா ஐஎஸ்ஆர்ஓ தான். ஐஎஸ்ஆர்ஓவில் நான் பிராமின்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயம். குறிப்பாக தென்னிந்தியாவை சார்ந்த தமிழர்கள் தான் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் படித்து உள்ளே போய் உட்கார்ந்த உடனேயே அவங்க நிறைய பேர்த்த கொண்டு வந்து அந்த இடத்த ஃபில் பண்ணியிருக்காங்க. சக்ஸஸாக இருக்குது இந்தியாவினுடைய ஸ்பேஸ் ரிசர்ச் ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே. அது காரணம் ஓபிசி எஸ்சி எஸ்டினுடைய பங்களிப்பு தான். ஸோ அப்போ இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது சோசியல் ஜஸ்டிஸாக இருக்கணும். ராகுல் காந்தி ஏற்கனவே ஒரு மேடையில் சொன்னார், இந்தியாவில் இருக்கக்கூடிய எண்பது சதவீத மக்களுக்கான பட்ஜெட்டை அவங்க போடுறாங்க, ஆனால் அந்த பட்ஜெட்டை தயாரிக்கிறதுல இந்த எண்பது சதவீத மக்கள் வந்து ரெப்ரசன்டேஷனே இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். ரெண்டாவது, டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு நூறு ஐஏஎஸ் அதிகாரிகள் அது அவங்க பண்ணுறதான் இந்த எல்லா வேலையும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக பேசுகிறாரு. அவங்க எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட உயர் ஜாதி அப்படிங்கிறாரு. ஸோ இதுதான் நமக்கு இப்போ ஒன்றும் இல்லை, இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட எட்நூற்றி நாற்பத்தோரு ஜட்ஜஸ் இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி முப்பத்தொம்போது ஐநூற்றி நாற்பது முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் கேஸ்ட் தான். இது எக்ஸப்ஷனலாக ஒரு மாநிலம் இருக்குன்னா தமிழ்நாடு மட்டும்தான் இருக்குது. சவுத் இந்தியா சில மாநிலங்கள் ஏன் இருக்குது அப்படின்னா இந்த சோஷியல் ஜஸ்டிஸ் பேட்டர்ன் தான். எல்லாரும் சேர்ந்து வளரலாம். G D P is not only the number. G D P வளர்ச்சி மட்டுமே எல்லாமே கிடையாது. இப்போ ஒரு கிளாஸ் ரூமில் பத்து பசங்க படிச்சிருக்கான் அப்படின்னா அந்த பத்து பசங்க படித்தது மட்டுமே மொத்த கிளாஸ் கிடையாது.
மீதி தொண்ணூறு பேரும் படிக்கணும். அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, படிப்பே வராமல் இருக்கக்கூடிய சாதாரண மாணவர்களும் பாஸ் பண்ணி ஒரு ஐம்பது ஐம்பது மார்க் வாங்கணும், நாற்பதை தாண்டி ஐம்பதுக்குள்ளே வரணும். இந்த கேட்டகரி இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சி. ஒருத்தரோட வளர்ச்சி மட்டும் எல்லாத்தோட வளர்ச்சி ஆகாது, ஒரு குழுவினுடைய வளர்ச்சி எல்லாத்தினுடைய வளர்ச்சி ஆகாது. இது வந்து எல்லாத்தினுடைய வளர்ச்சியாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் திராவிடியன் மாடலுடைய ஒரு மையமாக இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு மார்வாடிகள், பிராமணர்கள், அதாவது பெரியார் பாஷையில் சொன்னால் பார்ப்பன பணியாக்கள், இவங்க தான் ஒட்டுமொத்தமாக இந்தியாவை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இவங்க அப்படியே பிடிச்சிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க.
ம் ம்
ஸோ அந்த பேட்டர்னுக்கு நேர் எதிரான பேட்டர்ன் திராவிடியன் மாடல்.
திராவிட மாடல்.
அந்த பேட்டர்னோட ஒத்து போகக்கூடிய பேட்டர்ன் வந்து குஜராத் மாடல். ஸோ இதை தான் அவர் வந்து அங்கே வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண முயற்சி பண்ணார். அவர் வந்து ரொம்ப கவுண்டர் கொடுத்தாரு. அவர் கவுண்டர் கொடுத்தோன்னே அவர் வந்து அமைதியாயிட்டார். அது எல்லாருமே நாங்கள் நாங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப எந்தூசியாசமாக கைதட்டினோம். ஏன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அவர் ptr எப்பவுமே அப்படி தான். ptr வந்து எல்லா கம் ஒரு விஷயத்தை எடுத்து பிடிச்சி பேசும்போது அவர் டேட்டாவோட தான் பேசுவார்.
டேட்டாவோட தான் பேசுவார் அவர்.
அவர் எலெக்ஷன் கமிஷனை குறித்து பேசினாலும் சரி, இது எஸ்ஐஆர் குறித்து பேசினாலும் சரி, ரொம்ப தீவிரமான டேட்டாஸோட தான் பேசினார். இன்ஃபர்மேஷனோட தான், சோர்ஸோட தான் பேசுவார்.
நம்ம கொடுக்குற ஒவ்வொரு ரூபா அந்த வரி சம்பந்தமா கூட அவர் நிறைய விஷயம் பேச
ஆமாம், அவர் வந்து ஃபினான்ஸ் கமிஷன் அவர் வந்ததுக்கு பிறகு அந்த ஒரு ஆண்டில் ரொம்ப ஃபினான்ஸ் கமிஷனை பற்றி நிறைய டிஸ்கஷன் நடந்துச்சு. நிறைய இங்கிலீஷ் சேனல்ஸில் அவர் போய் பேசினார், கடுமையாக ஃபைட் பண்ணார். அது எல்லாமே ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு விஷயம்தான். ஸோ இப்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இப்போ நம்மளாம் ஒரு பத்திரிகையாளராக இருக்கோம், நாம் வந்து ptr பேசுகிறது ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிறோம்ல. இப்போ இவர் ஃபினான்ஸ் கமிஷன் பற்றி என்ன பேசுகிறாரு, அந்த ஃபினான்ஸ் டேட்டா கம்பேரிசனை பற்றி என்ன பேசுகிறார். அவர் வந்ததுக்கு பிறகு தான் ஒரு பாப்புலிஸ்டான அப்ரோச் எப்படி நடக்குது அப்படின்னா, நாம் இவ்வளோ வரி கொடுக்குறோம், அந்த வரி இவங்க திருப்பி தர மாட்டேங்கிறாங்க. கடந்த அஞ்சு வருஷத்தில் தமிழ்நாடு எட்டு லட்சம் கோடி வரியாக கொடுத்துருக்கு. இந்த எட்டு லட்சம் கோடியில் மூணு லட்சம் கோடி தான் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க. அஞ்சு லட்சம் கோடியை வட இந்தியாவுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. இப்படி இவங்க வட இந்தியாவுக்கு செலவு பண்ண காசு உருப்படியாக போய் சேர்ந்துருக்கிறா அப்படின்னா அதுவும் உருப்படியாக போய் சேரலை.
சேரல.
அங்கே அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் கோயிலை கட்ட போகிறேன், நான் வந்து ராமாயணத்துக்கு மியூசியம் கட்ட போகிறேன், மகாபாரதத்துக்கு மியூசியம் கட்ட போகிறேன், இது மாதிரி தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க.
பெரிய பெரிய சிலைகள் கட்டுறேன் அப்படின்னு.
நான் சிலை கட்டுறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ இதில் ptr வைக்கக்கூடிய முக்கியமான வாதம் என்ன அப்படின்னா, இப்படி நீங்கள் பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்கல்ல, அப்படி கொடுத்துட்டே இருக்கிறதுல ஏதாவது குறைஞ்சிருக்கா அப்படின்னா குறையல. இப்போ நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு குஜராத் மாநிலம், உத்தரப்பிரதேசம், நான் தமிழ்நாடுன்னு வச்சுங்களேன், நீங்கள் வளர்ச்சி அடையாமல் இருக்கிறீங்க, என்கிட்ட இருந்து காசை வாங்கி வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் ஆனோன்னா அதை கொடுக்கறத குறைக்கணுமா இல்லையா?
ம் ஆமா,
ஆனால் கொடுக்கறது அதிகமாகிட்டே போகுது. இந்த கால்குலேஷனை ptr சொன்னார், ரொம்ப எக்ஸாக்டாக சொன்னார். கடந்த டுவெண்ட்டி இயர்ஸாக தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் வட மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை, வரியாக கொடுக்கக்கூடிய பணத்தை ஆ மூணு ரூபா மாறி இருக்கு.
ரெண்டு ரூபால இருந்து மூணு ரூபான்னு மாதிரி இருக்கு.
அப்போ குறைஞ்சிருக்கும். அப்போ நான் கொடுக்குற பணம் என்னடா அது ஒன்றுமே இன்வெஸ்டே ஆகலடா அப்படின்னு அவர் வருத்தப்படுறாரு. நியாயமான வருத்தம். இப்போ நீங்கள் மத்திய பிரதேச பொறுத்த வரைக்கும் கடந்த இருபது வருஷமா பாஜக தான் ஆட்சி. இருபது வருஷம் பாஜக ஆட்சியில் இருந்தாலும் இப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய டாக்ஸ் கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது ரொம்ப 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 குறைவு. ஆனால் அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்களுக்கு அலாட் பண்ணக்கூடியது ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஒரு ஆண்டுக்கு இந்த நாலு ஐந்து ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு லட்சம் கோடி அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவே கொடுத்துருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், இருபது வருஷமா நீங்கள் மத்திய பிரதேச பாஜக ஆட்சி பண்ணுது, நாங்கள் வந்து அஞ்சு வருஷத்துக்கு தலைகீழாக மாற்றிடுவோம்னு அண்ணாமலை மாதிரி எல்லாம் பேசுறாருல. முதல்ல மத்திய பிரதேசத்தை நீங்கள் தான் இருபது வருஷமா ஆட்சி பண்ணீங்க, முதல்ல அதை சரி பண்ணுங்க. ஏன் உங்களால் மாற்ற முடியல? இருபது வருஷத்துல உமாபாரதி ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் இவர் மோகன் யாதவ் வரைக்கும் அவங்க தான் சிஎம்மாக இருக்கிறாங்க. இடையில ஒரு வருஷம் மட்டும் எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் ஆண்டுறாங்க, ஒரு ஒரு ஒன் இயர்க்குள்ள தான். ஸோ அப்போ இந்த டுவெண்ட்டி இயர்ஸாக ஒட்டுமொத்த மத்திய பிரதேசையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய இந்த பாஜக எந்த வளர்ச்சியுமே காமிக்கல. இந்த குறிப்பாக சொல்ல போனால் குஜராத் மாடல், டபுள் என்ஜின் மாடல்னு சொல்கிறாங்களே, இந்த டபுள் என்ஜின் டப்பா என்ஜின் அப்படின்னு சிஎம் பேசினார். ஏன்னா இந்த டபுள் என்ஜின் மத்திய பிரதேசத்தை என்ன பண்ணுச்சு? ஒன்றுமே பண்ணலையே. இருபது வருஷமா ஆட்சி பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு போயிட்டீங்க, உத்தரப்பிரதேசத்தில் ரோடெல்லாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க, ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் வரமாட்டேங்குது. ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் வரமாட்டேங்குது? ஏன்னா நீங்கள் அங்கே மத கலவரத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறீங்க. எஜுகேஷன் சிஸ்டத்தை நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணவே இல்லை. இப்போ ஒருத்தன் வந்து ஃபாரின்லேருந்து வர்றான், பத்தாயிரம் கோடி முதலீடு பண்ணுறதுக்கு வர்றான் அப்படின்னா அந்த மாநிலத்தில் மேன் பவர் இருக்கா? கல்லூரி முடித்த மாணவர்கள் குவாலிட்டியாக எவ்வளோ பேர் அவுட்புட் ஆகிறாங்க ஒரு ஆண்டுக்கு? அங்கே நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கா? சிங்கிள் விண்டோ சிஸ்டம் இருக்கா? சிங்கிள் விண்டோ சிஸ்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எந்த தொந்தரவுமே இருக்கக்கூடாது. பட் இப்போ சென்னையில் கையெழுத்தாகுது, ஸ்ரீபெரும்புத்தூரில் ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறாங்கன்னு ஒரு சிங்கிள் விண்டோவில் கையெழுத்தாகுது அப்படின்னா அந்த வேலை பட்டு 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 முடிஞ்சிட்டு போகணும். அதுதான் முதலீட்டாளர் விரும்புவான். ஸோ இந்த நம்ம குஜராத்திலிருந்து வந்த அந்த நபர், மோடியினுடைய நெருங்கிய நண்பர், அவரே சொல்றாரு, இங்கே வந்து investors are so happy in to invest in Tamil Nadu அப்படிங்கிறார். ஏன்னா அவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லை. சிங்கிள் விண்டோ சிஸ்டம் கையெழுத்து போட்டால் இன்வெஸ்ட்மெண்ட் வரும், அவங்க பாட்டுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், வேலைக்கு ஆள் ஈஸியாக கிடைக்கிறாங்க. ஷாப் லெவல்லேருந்து நல்லா ரிசர்ச் பண்ண லெவல் வரைக்கும் எல்லா லெவல் லேபர்ஸும் இங்கே கிடைக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஸோ இந்த பேட்டர்ன் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கானா? உத்தரப்பிரதேசத்தில் இல்லை. இந்த பத்து வருஷம் நீங்கள் உத்தரப்பிரதேசம் இந்த பேட்டர்ன் உருவாக்கி இருக்கிறீங்களா அப்படின்னா அந்த பேட்டர்னையும் நீங்கள் உருவாக்கல. இதுதான் ஒரு பெரிய பலவீனம். இப்போ இந்த பலவீனத்தை நீங்கள் சரி செய்யாமல், இதை நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணாமல் நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை அட்ராக்ட் பண்ணவே முடியாது. இன்வெஸ்ட்மெண்ட்டை அட்ராக்ட் பண்ணினாலும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் யாருக்கு போய் சேருது? அங்கே இருக்கக்கூடிய ஃபார்வர்டு காஸ்ட்.
ம்
அந்த ஃபார்வர்டு காஸ்ட் இல்லைன்னா கொஞ்சம் பிசிக்கு போய் சேரலாம். மற்றபடி எம்பிசி எஸ்சி எஸ்டின்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது சதவீத மக்கள் என்ன நிலைமை இங்கே தமிழ்நாட்டில் இங்கே நல்லா இருக்கிறாங்க. அப்போ அங்கே என்ன நிலைமை? அங்கே சிக்கலாக மாறுது இல்லையா? இங்கே இருக்கக்கூடிய எம்பிசிக்கும் எஸ்சி எஸ்டி கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி அங்கே ஏன் கிடைக்க மாட்டேங்குது? இப்போ இதுதான் இந்த ரெண்டு மாடலுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ். இந்த மாடல் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே வந்து என்னதுக்கு PTR கேட்டிருந்தாரு. அவர் வந்து எதுவும் பேசாமல் அமைதியாயிட்டார்.
கடைசியில சூப்பர் இன்ஸ்டிடியூஷனல் கரப்ஷன் மாடல்ட்டாரு குஜராத் மாடலையே.
ஆமாம் அவர் ஆமாம் ஆக்சுவலி குஜராத் மாடலை வந்து அவர் வந்து குஜராத் மாடலை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய கரப்டட் மாடல் தான். அது வந்து நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் பெரிய சக்ஸஸ் இல்லை. அதானி வந்து இவ்வளோ பெரிய ஜெயிண்டாக மாறி இருக்கிறாரு. கொரோனா காலத்தில் கூட அவர் சம்பாரிச்சிருக்கிறாரு. ஆனால் குஜராத் மக்களுடைய நிலைமை என்ன?
அங்கே ஏன் வந்து கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இல்லாமல் இருக்குது? ஜிஆர்இ ஏன் அங்கே வெறும் இருபது இருபத்தி நாலு பர்சன்டேஜ் இருக்குது? ஏன் அவங்களால அச்சீவ் பண்ண முடியல? ஐம்பது பர்சன்டேஜ் அச்சீவ் பண்ண ஏன் முடியலங்கிறதுனா, ஏன்னா அவங்கள்ட்ட காலேஜஸ் இல்லை, ஸ்கூல்ஸ் ஒழுங்காக ஒர்க் ஆகலை, ஸ்கூல்ஸ் யாரை நோக்கி நகரலை, அங்கே இருக்கக்கூடிய எம்பிசி பிசி எஸ்சி எஸ்டி நோக்கி நகரல ஸ்கூல்ஸ். அதுதான் அங்கே பிரச்சனையே. ஸோ அப்போ இந்த பேட்டர்னை தான் நேற்றுக்கு அவர் சொல்ல முயற்சி பண்ணுறாரு. கரப்ஷன் அப்படிங்கிறது முதலாளித்துவ அரசாங்கத்தில் எல்லா இடத்துலையுமே கரப்ஷன் இருக்கும். அது நீங்கள் அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, ஃப்ரான்ஸாக இருந்தாலும் சரி, எந்த நாடாக இருந்தாலும் முதலாளித்துவ செட்டப்பில் கரப்ஷன் இருக்கவே தான் செய்யும்.
எந்த நாட்டிலையுமே கரப்ஷன் இருந்தா இருக்கும்.
அதை வந்து தவிர்க்கிறது தான் நம்மளுடைய இலக்காக இருக்கணும். அதை வந்து என்கரேஜும் பண்ணக்கூடாது. அதை வந்து எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைக்கணும். இப்போ தமிழ்நாட்டு மாடலில் கரப்ஷன் இருக்குது அப்படின்னா குஜராத்தில் கரப்ஷன் இல்லைன்னா நம்மளோட பத்து மடங்கு இருபது மடங்கு அதிகமான கரப்ஷன் அங்கே தான் இருக்குது. ப்ராஜெக்ட் வைஸாக அவங்க வந்து பணத்தை வாங்கி அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ ஆனால் அங்கே என்னென்னா, அங்கே மார்வாடிகளுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது கடந்த இரநூறு முந்நூறு ஆண்டுகளாக இருக்குது. இப்போ இந்தியா வந்து ஒரு பெரும் பஞ்சத்தில் இருந்துச்சு பிரிட்டிஷ் காலகட்டத்தில். எயிட்டீன் செவன்ட்டி செவன்லாம் இந்தியா தமிழ்நாட்டிலலாம் ஒரு மிகப்பெரிய பஞ்சம். அந்த பஞ்ச காலகட்டத்தில் தமிழர்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. நம்மக்கிட்ட பெரிய முதலீடு கிடையாது, நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மார்வாடிகள், அதாவது குஜராத்தில் இருக்கக்கூடிய மார்வாடிகள், சூரத் மார்வாடிகள் தொடர்ச்சியாக பிரிட்டிஷ்காரங்களோட பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க மக்கள் செத்து போகும்போது கூட அவங்க பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே அரிசி பருப்பு பணப்பயிர்களை வாங்கி ஏற்றுமதி பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அப்போது இந்த மார்வாடி லாபி அப்படிங்கிறது க கடந்த இரநூறு ஆண்டுகளாக முந்நூறு ஆண்டுகளாக ரொம்ப தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நவீன இந்தியா உருவாக்கத்தில் மார்வாடிகளுடைய மூலதனம் அப்படிங்கிறது ஒரு பங்களிப்பு இருக்குது. ஸோ அப்போ இந்த மார்வாடிகள் அவர்களுடைய வணிகத்தை தான் ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறாங்களே தவிர அவங்களுடைய வணிகத்தினுடைய ஜிடிபி குரோத் அப்படிங்கிறது, அவுட்புட்டு ப்ராஃபிட்டுங்கிறது அங்கே வாழக்கூடிய மற்ற மக்களுக்கு போய் சேர்ந்துச்சா, குஜராத்தில் இருக்கக்கூடிய பட்டேல் சமூகத்துக்கு போய் சேர்ந்துச்சா, இல்லை மற்ற சமூகத்துக்கு போய் சேர்ந்துச்சா அப்படின்னா இல்லை. ஸோ இந்த மாடல் நமக்கு தேவையே கிடையாது. எல்லாரும் சேர்ந்து உள்ளடக்குன்னு ஒரு வளர்ச்சி இருக்கணுமே தவிர இங்கே வந்து எல்லாத்தையும் பிரித்து ஆளக்கூடிய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப தவறான வளர்ச்சி. இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா யூஜிசியில் நிறைய நாம்ஸில் சேஞ்சஸ் வந்தாங்க. அதாவது ஐஐடி, ஐஐஎம், சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, மற்ற யூனிவர்சிட்டி இங்கே படிக்கக்கூடிய மாணவர்களில் வந்து ஜாதி டிஸ்கிரிமினேஷன் இருக்குது. இந்த டா ஜாதி டிஸ்கிரிமினேஷனை போக்குறதுக்காக யூஜிசி ஒரு சட்டம் கொண்டு வந்துச்சு. அந்த சட்டத்தை எதிர்த்து வட இந்தியாவில் இருக்கக்கூடிய உயர் ஜாதி எல்லாம் போராடி உச்சநீதிமன்றம் இந்த சட்டத்தை வாபஸ் வாங்கிடுச்சு. வேதனையாக இருக்குது நமக்கு. ஐஐடி ஐஐஎம்ல சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் கடந்த ஒரு நாலு ஐந்து ஆண்டுகளில் பதிமூணாயிரத்துக்கும் அதிகமான மாணவர்கள் ரிசர்வேஷனில் போனவங்க படிக்க முடியாமல் வெளியே வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றி எழுபது நூற்றி எண்பது மாணவர்கள் சூசைட் பண்ணி செத்துருக்குறாங்க. அதில் வந்து சாதிய சிக்கல்கள் அப்படிங்கிறது பிரதானமான ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. இந்தியாவில் வந்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் வந்து நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு யூனிவர்சிட்டி இருக்குது. இதில் எத்தனை யூனிவர்சிட்டியுடைய வைஸ் சான்சலர் தலித்தாக இருக்காங்க, ஓபிசியாக இருக்காங்க, எம்பிசியாக இருக்காங்கன்னா கிடையாது, ஒன்று ரெண்டு தான். ப்ரொஃபஸர்ஸ் அப்படி தான். ஐஐடி ப்ரொஃபஸர்ஸில் கிட்டத்தட்ட seventy seventy five percentage to eighty பர்சன்டேஜுக்கு மேலே முழுக்க முழுக்க ஒரு ஃபார்வர்ட் கேஸ்ட் தான். ஐஐஎம்மில் நைன்ட்டி பர்சன்டேஜ் ஃபார்வர்ட் கேஸ்ட் தான். இப்போ நம்ம சென்னை ஐஐடியில் இருக்கக்கூடிய இந்த ஃபேக்கல்ட்டி கிட்ட எல்லாம் சேர்த்து ஒரு அறுநூற்றி நாற்பது அறுநூற்றி நாற்பது அறுநூத்தம்பது பேர்த்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பது பேர்த்துக்கு மேலே ஓ ஃபார்வர்ட் கேஸ்ட் தான்.
ஓகே. ம்.
ஸோ அப்போ இது எப்படி பாசிபிலிட்டி இருக்குது? ஐஐடியில் உயர் ஜாதிக்காரன் ப்ரொஃபஸராக இருக்கான், ஐஐஎம்ல உயர் ஜாதிக்காரன் ப்ரொஃபஸராக இருக்கான், சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் உயர் ஜாதிக்காரன் ப்ரொஃபஸராக இருக்கான். எல்லா இடத்துலையும் உயர் ஜாதி மட்டுமே ப்ரொஃபஸராக நிர்வாகியாக இருந்து கொண்டு அங்கே வரக்கூடிய மாணவர்களை அவங்க டீல் பண்ணும்போது படிக்க முடியாமல் வெளியே போகிறாங்க, சூசைட் பண்ணி செத்துறாங்க. கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் ஆப்வியஸாக இருக்காங்க. அப்போ அங்கே வரக்கூடிய ஃபார்வர்டு கேஸ்ட்டை சார்ந்தவங்க அங்கே ரிசர்வேஷனில் வரவங்களை டீஸ் பண்ணுறாங்க. இதை தவிர்க்கணும், இது நீக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சட்டத்தை யூஜிசி கொண்டு வர முயற்சி பண்ணுது. அந்த யூஜிசியை பார்ப்பன சமூகம், உயர்ஜாதி சமூகம் போராடி இல்லாமல் பண்ணுறாங்க. உச்சநீதிமன்றமும் அதை ஏற்றுக்குது. அவங்க மூணு நாள் போராடினாங்க. மூணு நாள் போராட்டத்தில் அந்த சட்டத்தை வாபஸ் வாங்கிட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, விவசாயிகள் நூறு நாள் போராடினாங்க, ஒரு வருஷம் போராடினாங்க விவசாயிகள். துப்பாக்கி சூடு நடத்தி அவங்க மேலே தண்ணியை வந்து அடித்து அவங்க உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி கம்பி முள்வேலியெல்லாம் போட்டு செத்து கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு பேர் செத்து இருக்கிறாங்க. அந்த போராட்டத்தை உச்சநீதிமன்றம் பெருசாக எடுத்துக்கல. ஆனால் ஒரு பார்ப்பன சமூகம், உயர்ஜாதி சமூகம் மூணு நாள் போராடினா உடனே அது ஒரு முக்கியமான விஷயமா எடுத்துட்டு சட்டத்தையே மாத்துறாங்க. எந்த விதமான போராட்டமே இல்லாமல் பத்து சதவீத இடஒதுக்கீடு வாங்கினவங்க தான் உயர்ஜாதிக்காரங்க. ஸோ அப்போ இந்த சிக்கல்கள்லாம் பெருசாக இருக்குது. இந்த சிக்கல்களை கொண்டு தான் இந்தியா வளர்ந்து வளர்ச்சியை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. அப்போ இந்த இந்த வளர்ச்சி எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட உயர் ஜாதிக்கான வளர்ச்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. அனைத்து ஜாதிக்கும் அனைத்து மக்களுக்கும் மொத்தமாக இது ஒரு வளர்ச்சியாக மாற்றணும் அப்படின்னா அவங்க டிராவிடியன் மாடல் தான் ஃபாலோ பண்ணணும். இது ஒரு சக்ஸஸ் மாடல். இந்த மாடல் எந்த விதமான ஈகோவும் இல்லாமல் எடுத்துக்கணும். அவங்க வந்து இல்லை இல்லை நாங்கள் அந்த மாடலை ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னா ரொம்ப கஷ்டம் தான். அட்லீஸ்ட் ராகுல் காந்தி அதை திரும்ப திருப்பி சொல்கிறார், சாதிவாரி கணக்கெடுப்பு, எல்லாத்துக்கும் ஈக்குவலான ரிசர்வேஷன், எல்லா இடத்துலையும் ரிசர்வேஷன் வரணும் அப்படிங்கிறத அவர் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுறாரு. அது மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்தால் மட்டும்தான் இவங்க வந்து டிராவிடியன் மாடல்லாம் என்னென்னு புரிஞ்சுக்க முடியும். இல்லை அது வரைக்கும் புரிஞ்சுக்க முடியாது. எதையாவது வந்து பேசி P T R to P T R மாதிரி ஆட்கள்கிட்ட உத வாங்கிட்டு தான் அவங்க போவாங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சித்தார்த், நன்றி.